இரட்டை இலக்கத்தில் சீட் கேட்டு இன்னும் கூட்டணி டீலை முடிக்காமல் அடம் பிடித்துக் கொண்டிருக்கும் தேமுதிகவில் விருப்ப மனு வாங்கக்கூட ஆள் இல்லாமல் அந்த இடமே வெறிச்சோடி காணப்படுகிறது. சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் 2 மாதங்களே இருக்கும் சூழலில் அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. திமுக, அதிமுக, தவெக என கிட்டத்தட்ட அனைத்து கட்சிகளும் விருப்ப மனுக்களை பெற்று வருகின்றன. இதற்கு மத்தியில் தேமுதிக இன்னும் எந்த கூட்டணியில் இணையப் போகிறோம் என்பதையே முடிவு செய்யாமல் இருக்கிறது. நீங்கள் விரும்பும் கூட்டணியில் தான் சேர்வோம், பொறுமையாக காத்திருங்கள் என பிரேமலதாவும் தொண்டர்களுக்கு நம்பிக்கை கொடுத்து வருகிறார். திமுக, அதிமுக என இரு கூட்டணி தரப்பிலும் தேமுதிக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. கூட்டணிக்கு வர வேண்டும் என்றால் இரட்டை இலக்கத்தில் சீட் வேண்டும் என்ற கண்டிஷனை தேமுதிக முன்வைத்து வருவதால் டீல் இன்னும் முடியாமல் இழுத்துக் கொண்டிருப்பதாக சொல்கின்றனர். இந்த நிலையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை கோயம்பேடு தலைமை அலுவலகத்தில் விருப்ப மனு பெற்றுக் கொள்ளலாம் என்று கடந்த வாரம் அறிவித்தார். தமிழ்நாட்டில் பொது தொகுதிக்கு 15,000 ரூபாயும் தனி தொகுதிக்கு 10,000 விருப்ப மனு கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அதேபோல் புதுச்சேரி பொது தொகுதிக்கு 10,000 தனி தொகுதிக்கு 5,000 விருப்ப மனு கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கோயம்பேடு தேமுதிக தலைமை அலுவலகத்தில் இன்று 4வது நாளாக காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை விருப்ப மனுக்கள் பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் யாருமே அந்த பக்கம் எட்டி கூட பார்க்கவில்லை. ஒருத்தர் கூட வராமல் தேமுதிக அலுவலகமே வெறிச்சோடி காணப்படுகிறது. அதிகமான சீட் கேட்கும் தேமுதிகவில் தொகுதிகள் கேட்டு விருப்ப மனு அளிக்க கூட ஆள் இல்லாதது அக்கட்சிக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது.